ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. முட்டை குழம்புலையே கரையாமல் நல்லா பர்ஃபெக்டாக தனித்தனியாக பொரிஞ்சு வரத்துக்கு உண்டான டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாய் கொஞ்சமாக சூடான உடனே 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக கட் பண்ணின ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா முருகி இருக்குது. இதில் 2 நார்மல் சைஸ் வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். வெங்காயம் எண்ணெயிலே நல்லா முருகி எண்ணெயை ரிலீஸ் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அது வரைக்கும் வறுக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அப்போ சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கி வந்துடும். வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்பப்போ கலந்துட்டா போதும். இப்போ நான் கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடுறேன். இப்போ பார்த்தோம்னா வெங்காயம் நல்லா முருகி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. மிதமான சூட்லேயே வச்சு இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு வெங்காயம் சேர்த்திருந்த எண்ணெயை வந்து ரிலீஸ் பண்ணும். அந்த எண்ணெயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே எண்ணெயிலேயே நல்லா வதங்கினது போல் வரும். அப்போ தான் நல்ல வாசனை இருக்கும், குழம்பு நல்ல மணமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வெங்காயத்தோட சேர்த்து நல்லா முருகல் போல் வந்திருக்கு. இதில் 6 நார்மல் சைஸ் தக்காளியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் நான் அரைச்சி ஊற்றிடுறேன். மிக்சி ஜாரில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். தக்காளியை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா மர்ஜ் பண்ணி எடுத்தால் போதும். இந்த ஸ்டேஜில் மசாலாவை ஆட் பண்ணிடுவோம். 1 டீஸ்பூன் தனியாத்தூள், பாதி டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே மசாலா ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்புல நல்லா மசாலா பிடிச்சி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது போல் ரவுண்ட் மோஷன் ரொட்டேட் பண்ணோம்னா திட்டு திட்டாக இல்லாமல் மசாலா நல்லா மர்ஜ் ஆகி இருக்கும். குழம்ப நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சியாட்டம் வைக்கிறேன். ஏன்னா கொதிச்சு வரும்போது இன்னும் கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக நான் 1 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா இது போல் கலந்துட்டுக்கிறேன். இப்போது மிதமான சூட்லேயே மூடி வச்சிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு மூடி வச்சுருவோம். அப்பப்போ மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்துட்டுக்கோங்க. நான் ஒரு 15 நிமிஷம் இது போல் டிஸ்டர்ப் பண்ணாமலே விட்டுட்டேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்புமே நல்ல ஒரு கெட்டித்தன்மை கொடுத்துருக்கு. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு முட்டையை ஊற்றிடலாம். முட்டையை டைரெக்டாக உடச்சி ஊற்றாமல் தனித்தனியாக இது போல் கிண்ணத்தில் உடச்சிட்டு உடையாமல் இப்படி ஊற்றி விட்டோம் அப்படின்னா நல்லா முழுசு முழுசாகவே குழம்புல நல்லா பொரிஞ்சு வரும். முட்டையை ஊற்றின பிறகு கிண்டி விடாமல் மூடி வச்சிடணும். அப்போ தான் முட்டை உடையாமல் வரும். மிதமான சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். முட்டை பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வெந்து வந்திருக்கு. நல்லா முழுசு முழுசாகவே இருக்குது. நல்லா பர்ஃபெக்டாக உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வந்திருக்கு. இதை கலந்து விட்டுறது எப்படி செய்யணும் அப்படின்னா முட்டையை கீழ் வாக்கில் எடுத்து இது போல் நகர்த்தி விடணும். நார்மலாக குழம்ப கிண்டுறது போல் நம்ம கிண்டக்கூடாது. நான் செய்யறது போல் இது போல் மட்டும் நகர்த்தி மட்டும் விடுற மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் கார்னிஷிங்காக நான் கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத மேலே தூவி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சு எடுத்துட போகிறேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக முட்டை குழம்பு ரெடி ஆயிருக்கு. இதை நான் இன்றைக்கி சாதத்தோடு தான் சர்வ் பண்ணுறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே உடச்சி ஊற்றின முட்டை குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.